மன்னிக்கணும், இது நெட்வொர்க்கு துண்டிச்சிட்டு துண்டிச்சிருச்சு, அதனால் மறுபடியும் இணைந்தமைக்கு நன்றி. ஸோ இப்போ முதலாவது வந்து தேசிய இனங்களுடைய எழுச்சி தேவையை பற்றி நம்ம பே பேசுவோம், சில சில நிமிடங்கள் பேசுவோம். தேசிய இனங்களுடைய எழுச்சியுடைய தேவை ஏன் வந்து உருவாகுதுன்னா, மிக முக்கியமாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த நாடு வந்து ஒரு ஒரு உங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த நாட்டுக்கென்று ஒரு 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 மொழி அடையாளமோ, ஒரு மத அடையாளமோ, ஒரு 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 சா ஒரு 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 குறிப்பிட்ட சாதிக்கென்று ஒரு அடையாளமோ அப்படி கிடையாது. ஒரு ஒரு பல்வேறு சாதி இன மக்கள் ஒரு ஒரு எந்த ஒரு கலாச்சாரத்தையும் குறிப்பிட்டு இந்த இந்த நிலத்தில் இந்திய ஒன்றியத்தில் வாழ்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. எல்லா எல்லா மொழிவழி தேசிய இனங்களும் சேர்ந்த ஒரு கூட்டமைப்பாக தான் இந்தியா வந்து பிரிக்கப்படுது. இங்கே வந்து உங்களுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பல்வேறு தேசிய இனங்கள் சேர்ந்த ஒரு that is union of ஸ்டேட்ஸ்ன்னு தான் சொல்கிறாங்க அவங்க. அப்போ வந்து அப்படிங்கிற போது ஒரு யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் இருக்கிற ஒரு இதில் இப்போதைக்கு இப்போது ஒரு சமீப காலத்தில் நீங்கள் என்ன நடக்குதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சமீப காலத்தில் இங்கே நீங்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட கூட்டம் வந்து கடல் ஒரு ஒரு வேறு கண்டங்கள்லேருந்து இங்கே வந்து இங்கே இங்கே உள்ள ஒரு இங்கே உள்ள மக்களை வந்து பிரித்தாளும் சூழ்ச்சியின் அடிப்படையில் ஒரு வந்த கூட்டம் தான் ஆரிய கூட்டம். அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எப்போவுமே ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சியை கை கை கையாண்டு சாதி கட்டமைப்பு உருவாக்கி இங்கே உள்ள இங்கே உள்ள இண்டிஜினியஸ் பீப்புள் பூர்வகுடி மக்களை வந்து பிரித்தாளும் சூழ்ச்சியை தான் அவங்க எப்போவுமே இதை தான் ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியாட்டம் அவங்க வச்சுருக்காங்க ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷமாட்டு. அப்போது ஏன் இப்போ வந்து இப்போதைய தேவை வந்து ஏன் வந்து தேசியங்களுடைய எழுச்சி, ஒவ்வொரு தேசிய இனமும் ஏன் வந்து எழுச்சி பெறணும் அப்படிங்கிற ஒரு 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 கேள்வி நீங்கள் பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமாக வந்து சமீப காலத்தின் சமீப காலத்தில் நடந்த ஒரு சில நிகழ்வுகள் தான். இப்போ வந்து குறிப்பாக வந்து பிஜேபி அரசாங்கம் வந்த பிறகு உங்களுக்கு நல்லா தெரியுது, எந் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் அந்த வர்ணாசிரம கோட்பாடு அடிப்படையில் உள்ள முடிவாக தான். அதை நீங்கள் ஃபேஷன் ஆட்டு வேறு வேறு பேருகளில் வேறு வேறு மாடர்ன் ஆட்டு கொண்டு வர்றீங்களே தவிர அந்த ஒரு மனு தர்ம கோட்பாட்டின் அடிப்படையில் தான் இப்போ வந்து வந்த புதிய கல்விக் கொள்கை ஆகட்டும், இல்லை வந்து இஏ ரெண்டு இருபது இருபது ஆகட்டும், கொள்கை வரைவா வரைவாகட்டும், எல்லாமே அந்த முடிவின் அடிப்படையில் தான் நீங்கள் கொண்டு வர்றீங்க. எதுவுமே வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு எல்லா எல்லா மொழி வழி தேசிய இனங்களுக்கும் அந்த உரிமை கிடைக்கணும், எல்லா இனமும் இந்த நாட்டில் உள்ள எல்லா இனங்களும் சேர்ந்து ஒரு ஒற்றுமையாக வாழணும், இல்லை வந்து தேசிய இனங்களெல்லாம் தேசிய இனங்களுடைய உரிமை மறை உரிமை முழுக்க மறக்கிறீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இது இது வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு கூட்டம் எல்லா தேசிய இனங்களையும் அடக்கி ஆண்டு அதிகாரத்தை தன்வயப்படுத்துகிற ஒரு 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 கட்டமைப்பில் தான் இப்போ இருக்குது, இப்போ உள்ள நிலைமை இருக்குது. அதுல இருந்து நீங்க மீண்டு வரணும்னா கண்டிப்பா வந்து தமிழர்களாகட்டும், தமிழர்கள் மட்டும் நீங்க நம்ம வந்து எழுச்சி பெற்றா பத்தாது. இந்த இந்த இவங்க எதிர்க்கிறதுக்கான சக்தி வந்து நம்ம தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் மட்டும் இருந்து வந்தா பத்தாது. ஏன்னா தமிழ்நாட்டில் எப்பவுமே நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விழிப்புணர்வு வந்து கூடுதலான ஒரு மாநிலமாக இருக்குது. எப்போ நீங்கள் வந்து நல்லாவே தெரியும் உங்களுக்கு, இ ரெண்டாயிரம் இருபது இருபது எதிர்த்தது நாம் தமிழர் கட்சி தான் முதல் முறையாக எதிர்த்தது. இப்போ அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு விழிப்புணர்வு வந்து அதிகமாக இருக்குது. ஒரு ஒரு எதையுமே ஒரு மாற்று சிந்தனையோடு யோசிக்கிற ஒரு மக்கள் வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்காங்க. இந்த விழிப்புணர்வு வேற தேசிய இனங்களுக்கு எல்லார்ட்டையும் இருக்கான்னு கேட்டால் சிலருக்கு இருக்குது, சிலருக்கு இருக்கலை, அதான் உண்மை. அப்போ அதை வந்து நம்ம எப்படி அதை எழுச்சி பெற வைக்கலாம் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்கணும். தேசியங்களுடைய எழுச்சி ஏன் முக்கியமாக இப்போ இப்போ இந்த காலகட்டத்தில் தேவைப்படுதுன்னா நான் வந்து பதில் சொல்லுவேன். ஒரு ஒரு இந்த இந்த காலகட்டம் வந்து பிஜேபி வந்து ரொம்ப ஒரு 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 எதை வேணாலும் எதை வேணாலும் நம்ம பண்ணிடலாம், எதையுமே கண்டுக்கிட மாட்டாங்க, எந்த தேசிய இனமும் வந்து இதை கண்டுக்கிடாது. தமிழர்களாகட்டும், பக்கத்தில் வாழ்கிற கேரளா மக்களாகட்டும், யாருனாலும் சரி யாருனாலும் சரி அவங்கள எல்லா எல்லாருமே நம்ம வந்து இது கர்நாடகா மாநிலமாகட்டும், ஆந்திரா மாநிலமாகட்டும், வடகிழக்கு மாநிலங்களாகட்டும், காஷ்மீரை வந்து ஏற்கனவே காலி பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்னாச்சு? கரண்ட் போயிட்டா? கரண்ட் போயிட்டா இல்லை அடிச்சுட்டானா? அப்படியா? ஐயோ, நான் லைவ்ல இருக்கேனே, எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க. இதுல பல்வேறு தடங்கல்கள் வந்துட்டு இருக்குது. ஏன்னா வந்து திடீர்னு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுருச்சு. பார்த்தீங்களா திராவிட திராவிட ஆட்சியினுடைய நிலைமையை. ஒவ்வொரு இடத்துலையும் எப் எந்த எந்த நிலைமை இருந்தாலும் மின்சாரம் வந்து துண்டிக்கப்படுது. ஸோ மறுபடியும் தொடருவோம். தேசிய இனங்களுடைய இப்போ நாம் தமிழர் கட்சி இதில் இதில் பேசிகிட்டு இருந்தோம், தேசிய இனங்களுடைய எழுச்சியில் பேசிகிட்டு இருந்தோம்.
இப்போ வந்து நாம் தமிழ் கட்சியுடைய கொள்கை முடிவு இந்த விடயத்தில் எப்படி இருக்குது, அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தேசிய இனங்களுடைய எழுச்சியும் ஆரிய கூட்டத்தின் வீழ்ச்சிங்கிற தலைப்பில் அடுத்தது பார்க்கக்கூடியது, நாம் தமிழர் கட்சி தன்னுடைய ஆட்சியின் வரைவில் என்ன சொல்லியிருக்காங்க இருபத்தஞ்சாவது பக்கத்துலனா, தன்னாட்சியும் கூட்டாட்சியும். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இப்போது நடைமுறையில் இருக்கிற இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்துல கூட்டாட்சி தத்துவம் என்பது வெறும் பேரளவில் தான் இருக்குது. கூட்டாட்சின்னு இருக்குது, யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ்னு ஒரு சட்ட சட்டப்பூர்வமாக நம்ம சொல்லிக்கிட்டுறோம். ஆனால் வெறும் பேரளவில் தான் இருக்குது. அது ஏன் பேரளவில் இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா, எந்த உரிமைனாலும் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு கையில் தான் இருக்குது. ஸோ அதனால வந்து அதை நம்ம இந்திய அரசு அரசியலமைப்பு சட்டம் ஏழாவது பட்டியலில் உள்ள சட்டம் இயற்றுகிற முறையில் மத்திய அரசு தொண்ணூத்தேழு இனங்களில் சட்டம் இயற்றும் அதிகாரத்தையும் மாநில அரசு அறுபத்தெட்டு இனங்களில் சட்டம் இயற்றும் அதிகாரத்தையும் பெற்றிருக்கிறது. நம்ம நாம் தமிழர் கட்சி என்ன என்ன சொல்லுதுன்னா, கொள்கை நிலைப்பாடு என்ன எடுக்கிறாங்கன்னா, மாநில கட்சியினுடைய தன்னாட்சி அதிகாரத்தை வலியுறுத்துது. என்ன இதை இப்படி இருக்கிற ஒரு நிலையை எப்படி மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுப்பட்டியலில் மத்திய மாநில அரசுகள் சேர்ந்து நாற்பத்தேழு இனங்களில் சட்டம் இயற்றுகிற முறை இருக்கின்றது. இது மத்தியில் ஒற்றையாட்சி முறையையும் ஏதா ஏதேச்சிகார குவிப்பினையும் உறுதி செய்கின்றது. எல்லாமே நம்ம தான் பண்ணுவோம், எல்லாம் மத்திய அரசு பண்ணணும், எதுவுமே டெல்லியில தான் முடிவு வரணுங்கிற நிலைமையை இது வந்து உறுதி செய்கிறது. எனவே நாம் தமிழர் ஆட்சியில் மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் தன்னாட்சி என்ற முழக்கத்தோடு அனைத்து வகையான இனங்களுக்கும் சட்டம் இயற்றும் அதிகாரம் மாநில அரசுக்கு உண்டு என்கிற வகையில் அரசு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் உரிய மாற்றம் கொண்டு வர போராடுவோம். இதுதான் நம்ம வந்து கொண்டு வர நம்மளுடைய கோல், இது ஒரு நம்மளுடைய குறிக்கோள்னு வச்சுக்கிட்டுங்களா. இப்போ இதுதான் நாம் தமிழர் கட்சி கொள்கை முடிவுன்னு ஆயாச்சு. இதை நம்ம எப்படி சாத்தியப்படுத்தலாம், அடுத்த கேள்வி வரும். எப்படி சாத்தியப்படுத்தலாம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த மீ மீதி இருக்கிற டாப்பிக்கை நம்ம பேசினா தெரிஞ்சிடும். தேசிய இனங்களுடைய தற்போதைய நிலை எப்படி இருக்குது. இதே மூணாவது மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, தேசிய இனங்கள் எல்லாம் வந்து தற்போதைய நிலையில என்ன என்ன ஒரு மனநிலையில இருக்கிறாங்க, நம்ம கூட சேர்ந்து வருவாங்களா, கொள்கை நிலைப்பாடு அடிப்படையில் வரு வருவாங்களாங்கிற டாபிக் உள்ள போகிறோம். இப்போ வந்து தேசிய இனங்களுடைய தற்போதைய நிலை எப்படின்னா, சில தேசிய இனங்கள் வந்து இப்போ வந்து வடகிழக்கு தே வடகிழக்கு மாநிலங்களில் வா வாழ்கிற தேசிய இனங்கள் வந்து நம்மளுடைய கொள்கை நிலைப்பாடில் நூறு சதவீதம் வராங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து நம்முடைய வலியை வந்து உணர்ந்தவங்களா இருக்காங்க, இனப்படுகொலையினுடைய வழியை வலியை உணர்ந்தவங்களா இருக்கிறாங்க. அங்கே உள்ள தலைவர் அம்மா வந்து திரிபுரா மக்கள் முன்னணியுடைய தலைவர் அவங்க சொல்கிறாங்க, பட்டால் கன்யா ஜமாத்தியாங்கிற வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சுதந்திரம் அடைஞ்ச பிறகு இங்கே உள்ள எல்லா சட்டமுமே, இந்தியாவில் இயற்றப்பட்ட எல்லா சட்டமுமே பூர்வகுடி மக்களுக்கு எதிராக இருக்குது. அதனால தான் நாங்கள் இவ்வளோ பெரிய பின் பின்னடைவுக்கு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க இப்போ தற்போது அவங்களுடைய நிலைமை பார்த்தா ரொம்ப நம்மளை விட ரொம்ப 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 பின்தங்கிய நிலைமையில இருக்காங்க அவங்க. அந்த வடகிழக்கு மாநிலங்கள், குறிப்பாக திரிபுரா மா மா மாநிலத்தில் என்ன நடந்ததுன்னா, சுதந்திரத்துக்கு பிறகு பங்களாதேஷில் உள்ள எல்கை பகுதியிலேருந்து நிறைய மக்கள் வராங்க, அகதிகளாக தஞ்சம் புகுற வராங்க. அந்த நேரத்தில் அவங்க வந்து ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ வந்து இதை நீங்கள் எப்படி ஒரு ஒரு ஒப்பிட்டு பார்க்கணுன்னா, நம்ம நம்ம தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் வந்து வட இந்தியர்கள் அதிகப்படியாக இப்போ வந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து அந்த அந்த அதை மாதிரி தான் அங்கே அங்கேயும் வந்தாங்க. இது ஒரு மிகப்பெரிய பாடம் நமக்கு. வந்தவங்க அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க. அங்கே செட்டில் ஆகிறது பிரச்சனை இல்லை. அகதிகளுக்கு தஞ்சம் கொடுக்கறதுங்கிறது ஒரு ஒரு மனித மாண்பு, அது வந்து சிக்கல் இல்லை. ஆனால் அது என்ன ஆகுதுன்னா, இவங்களை ஒடுக்கி வ அகதியாக வந்தவங்க வந்து ஆட்சி செய்கிற அளவுக்கு போகிறதுக்குள்ள நிலைமையில வருது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பூர்வ திரிபுராவின் பூர்வகுடி மக்கள் வந்து எண்பது சதவீதமாக அந்த மாநிலத்தில் இருந்தவங்க இப்போ வரும் இருபது சதவீதம் தான் இருக்காங்க. அப்படின்னா பார்த்துக்கோங்களா. நீங்கள் நம்ம வந்து சொல்கிறோம், இப்போ வட இந்தியர்கள் வந்து வ வரதுனால சிலவங்க சொல்லுவாங்க ஒரு சிக்கலும் இல்லைன்னு. வர வட இந்தியர் வந்து வேலை செய்கிறது ஒரு மனித மனித பண்போடு இருந்து அவங்க அது அது சிக்கல் இல்லை. ஆனால் எப்போ வந்து அவங்க வந்து ஆட்சி அதிகாரத்தை நோக்கி அந்த குறிக்கோளின் வராங்கன்னா அது மிகப்பெரிய ஆபத்து. இப்போ வந்து என் என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒன்று. இங்கே வந்து வட இந்தியர்கள் அதிகப்படியாக வர்றது வந்து பாலிசி டிசிஷன் எடுத்து அவங்க வந்து அதிகப்படியாக வந்து வட இந்தியர்களை இங்கே அனுப்பணுங்கிற இதில் தான் கொள்கை நிலைப்பாட்டில் தான் மத்திய அரசு செயல்படுதுங்கிறத நான் குற்றம் குற்றம் குற்றச்சாட்டுறேன். அப்படி தான் இது நடக்குது. ஸோ அப்படிங்கிற ஒரு சூழலை வந்து நம்ம எப்படி தற்காத்துக்கிடணும் அப்படிங்கிறத வே வேறு வேறு இனங்களோடு சேர்ந்து இதே கொள்கை நிலைப்பாட்டில் உள்ள வேறு இனங்களோடு சேர்ந்து எப்படி நம்ம தற்காத்துக்கிட முடியுங்கிறத நம்ம பார்க்கலாம். நாம் தமிழ் கட்சியின் கொள்கை முடிவில் தே வேற தேசிய இனங்கள்லாம் என்ன என்ன நிலை நிலைப்பாட்டில் இருக்காங்கன்னா, ஒரு சில இப்போ சில தேசிய இனங்கள், இப்போ உதாரணத்துக்கு வந்து கேரளாவில்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் ஒரு ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க மலையாளிங்கிற ஒரு ஒரு தேசிய இனத்தில் வந்து அவங்க உறுதிப்பாட்டு இருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி எடுத்திருக்கிற கொள்கை முடிவில் எல்லா தேசிய இனங்களும் சேர்ந்து ஒன்றுபட்டு வருவாங்கன்னா அது கொஞ்சம் கடினம் தான். எல்லா தேசிய இனங்களும் சேர்ந்து இந்தியாவை ஆளணும், அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில், அதான் நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு. எல்லா தேசிய இனங்களும் சேர்ந்து இந்தியா வாழணும், எல்லா தேசிய இனங்களுக்கும் தன்னாட்சி கொடுக்கப்படணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் வருவாங்கன்னா அது கொஞ்சம் கடினம். அப்போ அப்போ இது என்ன சில தேசிய இனங்கள், இப்போ திரிபுரா, வட வடகிழக்கு மாநிலங்கள் உள்ள தேசிய இனங்கள் எல்லாம் இந்த கொள்கை நிலைப்பாட்டில் நூறு சதவீதம் வராங்க. இப்போ இவங்களெல்லாம் இப்போ மீதி இருக்கிற மகாராஷ்டிராவில் இருக்கு, மகா மரா மகாராஷ்டிராவில் மராட்டிய உணர்வு அதிகம். இப்போ கர்நாடகாவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஜேபியுடைய ஆட்சி தான் நடக்குது. அப்படிங்கிற போது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு அவங்க தேசிய நிறுவனத்தில் கலந்து விட்டதா அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு நல்லாவே தெரியும், எந்த விதமான உரிமையை வந்து கர்ந ஒரு பூர்வகுடி கர்நாடக மக்களுக்கோ இல்லை வந்து பூர்வகுடி திரிபுரா மக்களுக்கோ மத்திய அரசு கொடுக்காது, அது ஒரு காலமும் கொடுக்காது. அப்படிங்கிற போது எது சரியா இருக்கும்னா அவங்களுடைய தன்னாட்சி உரிமையை அவங்க பெற்றுக்கொள்வதற்கு போராடுறது மட்டும்தான் சரியா இருக்கும். ஆனால் தமிழர்களுக்கு மட்டும்தான் இந்த இந்த உணர்வு அதிகப்படியாக வந்திருக்குது இப்போதைக்கு, உண்மையை சொல்ல போனால். ஆனால் வடகிழக்கு மாநிலங்களையும் இது அதிகமாக இப்போ வந்துட்டு இருக்குது. காஷ்மீர்ல ஏற்கனவே இருக்குது. தன்னாட்சிங்கிற க கட்டமைப்பை நோக்கி சீக்கியர்கள் வந்து முன்னாலே போயிட்டாங்க, ரொம்ப நாளைக்கு முன்னாலேயே நம்ம நம்மளை விட அதிகமாக போயிட்டாங்க. இப்போ வந்து அந்த இப்படி தனித்தனியாக இருக்கிற ஒரு தேசிய இனங்களை தனித்தனியாக நான் சீக்கியர்கள், நான் சீக்கியர், இல்லை நான் வந்து திரிபுராக்காரன், இல்லை நான் வந்து ஒரு ஒரு கேர் கேரளாவில் மலையாளி அப்படிங்கிற ஒரு இருக்கிற ஒரு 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 உணர்வை நம்ம வந்து எல்லா புள்ளிகளையும் ஒன்றிணைக்கிற ஒரு சக்தியாக அதை வந்து மாற்றி காட்டணும். அதில் தான் நம்முடைய வெற்றி இருக்குது. இப்போ இப்போதான் இந்த புள்ளி இந்த ஒரு இந்த ஒரு புள்ளி தான் வந்து நான் நினைக்கிறேன் மிகப்பெரிய ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஒரு பாயிண்டாக நான் சொல்லுவேன். இந்த இந்த ஒரு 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 தொடர்பு தொடர்பை வந்து ஒன்றிணைக்கிற வேலையை நம்ம முன்னெடுக்கணும். சில விடயத்து சில சில இடத்துல நம்ம முன்னெடுத்திருக்கிறோம், அதில் வெற்றியும் கண்டிருக்கிறோம், அதை பற்றி சொல்கிறேன். ஆனால் இது மட்டும் போதாது, இது ஒரு ஒரு சிறிய ஒரு ஒரு தொடக்கம் தான் சொல்லுவேன். இது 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 வந்து ஒரு நாம் தமிழர் கட்சி செய்கிற பணி வந்து ஒரு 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 புதிய தொடக்கம் தான். இந்த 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 இந்திய இந்திய ஒன்றியத்தை பொறுத்த வரைக்கும் இந்தி இந்தியாங்கிறது வந்து ஒரு பல்வேறு மொழிவழி தேசிய தேசிய இனங்கள் சேர்ந்து வாழ்கிற ஒரு நிலம்னு ஆன பிறகு இது வந்து ஒரு சட் சட்டவிரோதமான ஒரு நடவடிக்கையே கிடையாது. ஏன்னா சட்டவிரோ சட்டவிரோதமான நடவடிக்கை நம்ம சொல்ல, இந்திய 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 அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு இந்தியாவுடைய ஒற்றுமையை தான் நம்ம காப்பாற்றுறோம்.
உண்மையை சொல்ல போனால் இந்திய ஒன்றியம் நீங்கள் நம்ம சொல்கிறோம், நீங்கள் சொல் நீங்கள் தானே சொல்கிறீங்க இந்திய ஒன்றியம் நீங்கள் சொல்கிறீங்க. நாம் தமிழர் கட்சி கொள்கை நிலைப்பாடு என்ன சொல்லுது? பல்வேறு தேசிய இனங்களுடைய தன்னாட்சியை தானே வலியுறுத்துது. அப்போ வந்து அப்படி பார்த்தா கூட இந்திய ஒன்றிய எல்லாம் சேர்ந்து வந்து நம்மெல்லாம் இந்தியர்கள், ஆனால் வந்து நம்ம எல்லாரும் தன்னாட்சி பெற்று வாழ்வோம் தானே நம்ம சொல்கிறோம். இதில் வந்து நம்ம ஒரு புதுசாக ஒன்றும் சொல்லலை, ஆனால் தன்னுரிமையை கேட்குறோம். ஒவ்வொரு ஒவ்வொரு மொழி வழி தேசிய இனங்களுடைய தன்னுரிமையை கேட்க தான் இவ்வளோ ப போராடுறோம். அதனால் வந்து இது வந்து இது இது வந்து இந்திய அரசு இந்தியாவுடைய ஒருமைப்பாட்டுக்கு எதிரானதா அப்படியெல்லாம் நம்ம கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிரானது யார் சொல்லுவாங்கன்னா இந்த ஆரிய கூட்டம் உறுதியாக சொல்லும். இந்திய ஒருமை இந்தியாவை ஆளுகிற, ஏன்னா வந்து அவங்களுடைய ஆட்சி அதிகாரம் போயிடும்ல, அதனால உறுதியாக அவங்க சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்னன்னா வந்து இந்தியாவுடைய ஒருமைப்பாட்டை காக்கிறதே ஒவ்வொரு மாநிலங்களும் தன்னாட்சி பெற்று இணைஞ்சு ஒரு இந்திய ஒன்றியமாக வாழும்போது தான் இந்திய ஒருமைப்பாடே எங்கள் நிலைப்பா நிலைநாட்டப்படுது. அதுதான் உண்மை. அப்படிங்கிற போது நாம் தமிழ் கட்சியும் நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் எடுத்துக்கிற எடுத்து எடுத்துக்கிற முறை முயற்சிங்கிறது ஒரு அசாதாரண முயற்சி. அதை வந்து நிறைவேற்ற நாம் தமிழர் கட்சி எல்லா எல்லா உறவுகளும் நம்ம வந்து நம்மெல்லாம் சேர்ந்து வந்து இதை வந்து ஒரு அடுத்த நிலைக்கு கொண்டு போகணுங்கிறத நான் ஒரு வேண்டுகோளாகவே வைக்கிறேன். அடுத்தது எப்படி நம்ம ஒன்றிணைக்கலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாம் நாம் இப்போ நான் எப்படி நம்ம ஒன்றிணைச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது அதே அதையே நம்ம தொடர்ந்தே செய்யலாம். தொடர்ந்து ஒரு இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து சில படங்களை காட்டுறேன். இது வந்து திரிபுரா மக்கள் முன்னணி வந்து குடியுரிமை சட்ட திருத்த மசோதா அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய தலைவலியாக இருந்தது. எப்படின்னா நான் நான் முதல்ல சொன்ன சொன்ன மாதிரி எண்பது சதவீதம் வந்து பங்களாதேஷ் மக்களை வந்து அகதியாக வந்தவங்க அவங்கள்ட்டயே அவங்க திரிபுராவுடைய பூர்வகுடி மக்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தை இழந்து அவங்கள்ட்ட அகதியாக வந்தவங்கள்ட்ட ஆட்சி அதிகாரம் போகும்போது அப்போதான் இவங்களுக்கு தலையில டங்குன்னு உரைக்குது. இவ்வளோ நாளாட்டு உரை உறங்கிட்டு இருந்த மாதிரி தான் ஒரு நிலைமை. அப்போ அப்படி இருக்கும்போது வேற யாராவது நமக்கு ஆதரவு கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அந்த புள்ளியை நம்ம நாம் தமிழர் கட்சி பிடிச்சிருச்சு. அண்ணன் சீமான் அவர்களுடைய ஒரு ஒரு வேண்டுகோளின்படி நான், முனைவர் பால் நியூமன், அப்புறம் பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அவர்கள், பிறகு ரெண்டாவது முறை போகும்போது வந்து தமிழ் தேசிய பேரியக்கத்தின் ஐயா வந்து வெங்கட்ராமன் அவர்கள், அப்புறம் ஜக்மோகன் சிங் ஐயா பஞ்சாப்லேருந்து எல்லாரும் சேர்ந்து போய் அவங்கள வந்து ஆதரவு கொடுத்தோம். குடியுரிமை சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராட்டு போராடணும். அப்படி அப்படிங்கிற ஒரு நம்ம போய் அங்கே நிற்கும் போது அவங்களுக்கு ஒரு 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 நம்பிக்கை வருது.
இதே கொள்கை நிலைப்பாடு அவங்களும் எடுக்கிறாங்க. நம் நாம் தமிழர் கட்சி இப்போ வந்து என்ன வேண்டுகோள் கொடுத்தாலும் அது வந்து அவங்களுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா அவங்க வந்து அதை செஞ்சிடறாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும் வந்து நாம் தமிழர் கட்சியோட சுற்றுச்சூழல் பாசறை முன்னெடுத்த ஒரு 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 பெரிய இனிஷியேட்டிவ் இஏஏ ரெண்டாயிரத்தி இருபது டிஎன் ரிஜெக்ட்ஸ் இஏ இஏஏ ரெண்டாயிரத்தி இருபதுங்கிற ஒரு ஒரு இணைய இணையத இணையதள வழி போராட்டம். அப்போ வந்து அவங்க அவங்கள்ட்ட இதை கோரிக்கை வைக்கும்போது உங்களுக்கு இஏஏ பற்றி தெரியுமான்னு முதல்ல கேட்டேன். உண்மையில சொல்ல போனால் அங்கே விழிப்புணர்வு இல்லை. இஏ பற்றி தெரியுமான்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க பெரிய அளவில் தெரியாது, அது ஏதோ வந்திருக்குங்கிறாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் ஏன்னா அவ்வளவுதான் அவங்க அவங்களுடைய அவங்களுடைய ஒரு ஒரு விழிப்புணர்வு நிலை இருக்குது. இதை வந்து நம் நம்ம என்ன நம்ம என்ன செஞ்சோம்னா, ஓகே இஏ பற்றி சொ இஏ பற்றி அவங்க அங்கே உள்ள லீடர்ஸுக்கெல்லாம் ஒரு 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 விழிப்புணர்வு மாதிரி கொடுத்து இது இவ்வளோ ஆபத்தானதான் அப்படி அப்படி கேட்குறாங்க. அதுக்கு பிறகு விழிப்புணர்வு கொடுத்த பிறகு அவங்களுக்கு அதை பற்றி பெருசாக தெரியல, அதான் உண்மை. ஸோ அப்படிங்கிற போது முக்கிய மிக முக்கியமாக வந்து இயற்கையின் கிரீடமாக இருக்குது வடகிழக்கு மாநிலங்கள். அவங்க தான் முதல்ல எடுத்துக்கிட்டு போராடணும். இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஏன்னா வந்து அது அவங்க அவங்களுடைய நிலத்தெல்லாம் இதை முதல்ல வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை நிறைவேற்ற நிறைவேற்ற பார்ப்பாங்க. அப்படிங்கிற போது இவங்க வந்து என்ன பண்ணாங்க, நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்த ஒரு முன்னெடுப்புலையே அவ அதே பதாகையை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அதே பதாகையை வச்சு அங்கேயும் ஒரு மிகப்பெரிய அளவில் திரிபுரா ரிஜெக்ட்ஸ் இஏ டுவெண்ட்டி டுவெண்ட்டிங்கிற மாதிரி ஒரு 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 போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. இது வந்து திரிபுரா முழுக்க பர பரவிச்சு. இப்படிங்கிற போது இது ஒரு வழிமுறையை சொல்கிறேன், நான் வந்து வழிமுறையை தான் சொல்கிறேன். இப்போ வந்து தேசிய இனங்களை போய் பார்க்கும்போது தான் அவங்களுக்கு நம்பிக்கை வருது. தேசியங்களுடைய நம்ம நம்ம போய் பார்க்கணும், இந்தியா முழுக்க இருக்கிற தேசிய இது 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 மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரியும் டி நகரில் நம்ம நம்ம பரப்புரை நடக்கும்போது அவங்க நம்ம வெஸ்ட் பெங்கால்லேருந்து மேற்கு வங்காளத்துலேருந்து கோர்கா சாட்டர்ஜிங்கிற ஒரு தலைவர் வந்தாங்க. அவங்க வந்து பங்களா பொக்கோங்கிற த அமைப்புடைய தலைவர். அவங்க வந்து இங் நம்ம நாம் தமிழ் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து ஒரே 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 கொள்கை நிலைப்பாட்டில் வந்துட்டோம். இதுதான் ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பு. இது மட்டும் போதாது, இது வந்து ஒரு தொடக்கம் தான் நான் சொல்லுவேன். இது வந்து இது வந்து ஒரு மிகச்சிறிய ஒரு தொடக்கமாக தான் நான் நினைக்கிறேன். நான் சொல்ல வேண்டியதெல்லாம் நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இது இவ்வளோதான் நான் வந்து மனசில் நினச்சிருந்தேன். ஸோ இனி இனி வந்து ஒரு மிகப்பெரிய பணி நமக்கு இருக்குது, எல்லா தேசியங்களையும் ஒருங்கிணைக்கிற பணி. இந்த ஆரிய கூட்டத்தை நான் வந்து என்கிட்ட கேட்டால் எப்படி இதை முறியடிக்கலாம்னு கேட்டால், ஆரிய கூட்டங்களை எங்கிருந்தோ வந்த ஆரிய கூட்டம் ஒரு சிறிய ஒரு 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 கூட்டம் உலக இந்தியாவிலே இரண்டு சதவீதம் தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு தேசிய இனத்துக்கும் ஒரு அடையாளம் இருக்குது, தமிழர்களுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது.
கேரளாவுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது, கர்நாடகாவுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது, எல்லா மாநிலங்களுக்கும் வடகிழக்கு மாநிலங்களில் உள்ள எல்லா மாநிலத்துக்கும் ஒரு அடையாளம் இருக்குது. அப்படிங்கிற போது இந்த ஆரிய கூட்டத்துக்கிட்ட இந்த தேசிய இனங்கள் ஏன் அடிமைப்பட்டு கிடக்கணும் அப்படிங்கிற கேள்வியில தான் இதுக்கான விடை விடை கிடைக்குது. ஓ இப்போ நம்ம செய்ய வேண்டியது ஒன்று தான். நாம் தமிழ் கட்சியுடைய கொள்கை நிலைப்பாடை எல்லாருக்கும் எல்லா தேசிய இனங்களுக்கும் விளக்கி இந்த புள்ளியில் நீங்கள் வரீங்களா அப்படின்னு கேட்டு நமக்கானவர்களாக மாற்றுறது மட்டும்தான் இதோடைய ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பணியை வந்து செய்கிறது ஒரு மிகப்பெரிய பணி தான். ஆனால் இதை செஞ்சால் மட்டும்தான் தேசிய இனங்களுடைய எழுச்சி வரும். ஒவ்வொரு மாநிலத்திலையுமா வந்து இதை ஒவ்வொரு தலைவர் இப்போ வந்து சில சில மாநிலத்துலலாம் இங்கே பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷ்லலாம் வந்து அவங்க முழுக்க முழுக்க என்ன சொன்னாலும் பயனில்லை. அவங்க ஏன்னா தேசிய நீரோட்டத்திலேயே முழுக்க முழுக்க போயிட்டாங்க, ஆரியர்களுடைய முழு கட்டுப்பாட்டில் இருக்காங்க. அப்படிங்கிற போது அந்த மாதிரி மாநிலங்களை முதல்ல நம்ம குறிவைக்காம வடகிழக்கு மாநிலங்கள், பஞ்சாப், பஞ்சாப்ல சொன்னால் நம்ம ஓரளவு புரியும். ஏன்னா அவங்களுக்கும் தேசிய இனம் தேசிய இன ஒரு உணர்வு உண்டு. பஞ்சாபியர்கள் பஞ்சாப் பஞ்சாபியர்கள்னு ஒரு தேசிய தேசிய உணர்வு உண்டு, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஜெகமோகன் சிங் ஐயா வந்து இதை இதை மிகப்பெரிய ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து அவங்க கொண்டு போகிறாங்க. அது மட்டும் போதாது, அங்கே உள்ள பஞ்சாபில் உள்ள மிகப்பெரிய வேறு தலைவர்களையும் நம்ம தொடர்பு கொள்ளணும். இப்படி இப்படி வந்து ஒவ்வொரு மாநிலங்களையும் நம்ம தொடர்பு கொண்டு இதை செய்யும்போது மட்டும்தான் ஒரு மாற்றம் வரும்னு நான் நம்புகிறேன். இதுக்கு எல்லாரும் நம்மெல்லாம் சேர்ந்து இயங்கினா மட்டும்தான் முடியும். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்க. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், நன்றி. வேறு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நம்ம இதை கேட்கலாம். நான் வந்து கேள்வியை படிக்கிறேன். இது ஏதாவது இருந்தால் நான் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து பதில் சொல்கிறேன். சுப்பிரமணியன் பொன்னுசாமிங்கிறவங்க அந்தந்த மாநில உரிமைகளை எடுத்துரைக்க வேண்டும் அவர்களுக்கு, இது சாத்தியமா? உறுதியாக சாத்தியம் தான். ஏன்னா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அது அதான் அது அந்த நம்ம முதல்ல வந்து நம்ம நம்பிக்கையை ஏற்படுத்தணும். இப்போ இது இந்த இந்த நம் நாம் தமிழ் கட்சியின் கொள்கை வரைவு என்ன சொல்லுது? தன்னாட்சி பெற்ற மாநிலங்களின் கூட்டமைப்பாக தான் வந்து இந்தியா இருக்கணுங்கிற ஒரு ஒரு இதை சொல்ற ஒரு ஒரு கொள்கை வரைவை முன்வைக்குது. அந்த கொள்கை வரைவை நம்ம போய் ஒரு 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 ஆளை வந்து நேருக்கு நேர் பேசி பேசும்போது அப்படிங்கிற போது இது வந்து அங்கே போய் நம்ம சந்தித்து பேசும்போது உறுதியாக இது சாத்தியப்படும் தான் நான் முழுமையாக நம்புகிறேன். அதற்கான முன்னெடுப்பை நம்ம எல்லாம் சேர்ந்து செய்யணும்.
மூக்களஞ்சியம்ங்கிறவங்க சொல்லியிருக்காங்க, இந்தியா முழுவதும் உள்ள தேசிய இனங்களின் ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி அண்ணா, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், நன்றி. வேறு ஏதாவது கேள்வி இருக்குன்னா கேளுங்க, இல்லைன்னா நம்ம வந்து இன்னொரு இணைப்பில் கூட சந்திக்கலாம். மகிழ்ச்சி. சிவா கமல்ங்கிறவங்க கேட்டிருக்காங்க, வணக்கம் ஜீவா, நலமா? நான் தமிழ் நம்பி. ஈழத்தில் ஆயிரம் புத்த சிலைகளும் புத்த கோயில்களும் நிறுவ சிங்கள அரசு முயல்கிறது, இதை தடுக்க முடியுமான்னு கேட்டிருக்காங்க. உறுதியாக வந்து நான் தமிழ் நம்பி அண்ணா, இது இது வந்து மிகப்பெரிய ஒரு கேவலமான செயல் சிங்கள அரசு செய்ய முயற்சி செய்வது. அந்தந்த தேசிய இனங்களுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது. அதாவது இதுதான் இந்த சிக்கல்ல இருந்தால் இந்த இந்த ஈழ போராட்டமே ஆரம்பிச்சது உங்களுக்கு தெரியும். நிறைய பேரை வந்து குடியமர்த்தினாங்க. தமிழர்களுடைய அடையாளத்தை வந்து முழு முழு முழுமையாட்டு அழிக்க பார்த்தாங்க. இதுல தான் அந்த சிக்கலே ஆரம்பிக்குது. ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்து இப்போ முடிஞ்சிருக்குது. அதை தொடர்ந்து நம்ம வந்து ஐநா அரங்குகள்லையும் சரி, ஐக்கிய நாடுகள் சபை அரங்குகளையும் சரி, நாம் தமிழர் கட்சி பிரதிநிதியாக நம்ம வந்து குரல் எழுப்பிட்டு வரோம். இருந்தாலும் வந்து அவங்க தொடர்ந்து இதை செஞ்சுட்டு தான் வர வராங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து இப்போ உள்ள குறுகிய காலத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு ஷார்ட் டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க கையில் முழு முழுமையாட்ட அதிகாரம் போயிடுச்சு. இது எப்போ சாத்தியம்னா, தமிழ்நாட்டில் தமிழர்களுடைய ஒரு ஆட்சி வரும்போது மட்டும்தான் இது நான் வந்து சாத்தியம்னு நினைக்கிறேன். அப்படி நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் இது தான், இதை நோக்கி தான் நம்ம நம்ம எல்லாரும் போயிட்டுருக்குறோம். நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஆட்சிக்கு ஆட்சியில் உட்காரும்போது, நாம் தமிழர் கட்சி ஆட்சியில் உரு உட்காரும்போது உறுதியாக வந்து இது சாத்தியப்படும் தான் நான் நம்புகிறேன். நம்மால் மட்டுமே முடியும் என்ற நம்பிக்கை வேண்டும்னு ஆசை அன்னு சொல்லியிருக்காங்க. உறுதியாக நம்மால் மட்டுமே முடியுங்கிற நம்பிக்கை வேணும். அப்போ தான் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய சவால்களை வந்து நம்ம வந்து எல்லாம் சேர்ந்து ஒன்றிணைந்து இதை எதிர்க்க முடியும். சிவகுமாரன் சொல்லியிருக்காங்க, எக்ஸலண்ட், கீப் it up. நன்றி, நன்றி அண்ணா, மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி, நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். எல்லாம் இன்னொரு இன்னொரு இணைப்பில் சந்திப்போம். மிக முக்கியமாக நீங்கள் வந்து சுருக்கமாக நான் சொல்லிடுறேன் என்னெல்லாம் நம்ம வந்து பேசணும்னு சொல்லிட்டு. தேசிய இனங்களுடைய எழுச்சி, அதற்கான தேவை என்ன? ஏன்னா வந்து ஆரியர்கள் பக்கம் நம்முடைய அதிகாரம் போயிடுச்சு. நம்ம நம்ம நம் நம்மவர்கள் இல்லாமல் வேறு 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 இடத்துல இருந்து வந்த ஆரியர்கள் பக்கம் நம்ம அதிகாரம் போயிடுச்சு. நாம் தமிழ் கட்சியின் கொள்கை முடிவு என்னன்னா, தன்னா மாநில தன்னாட்சியாக இருக்குது. அப்படி அப்படின்னா எல்லா அதிகாரம் இப்போ வந்து இஏ உட்பட எதுவுமே வந்து மத்திய அரசுக்கு க கையில் இருக்கக்கூடாது. அது அந்தந்த மாநிலத்தில் என்ன முடிவு எடுக்குங்கிறது அந்தந்த மாநிலம் தான் முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற இதுதான் நாம் தமிழ் கட்சியினுடைய கொள்கை முடிவாக இருக்குது. தேசிய இனங்களுடைய தற்போதைய நிலைமை வந்து தேசிய இனங்களுடைய தற்போதைய நிலை நம்ம நம்மக்கிட்ட நம்ம இந்த கொள்கை முடிவில் தேசிய இனங்களுடைய தற்போதைய நிலை எப்படி இருக்குதுன்னா, தேசிய இனங்கள் வந்து அவங்கவுங்க அவங்களோட தேசிய இனத்துக்கு உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் சேர்ந்து இயங்க வருவாங்களாங்கிறது அந்த புள்ளியை தொடர்பு புள்ளியை நம்ம நம்ம தான் செய்யணும். இல்லை யாரும் இது வரைக்கும் செய்ய மு முயற்சி செய்யலை, அதுதான் உண்மை. அதை வந்து நம்ம செய்யணும். நாம் தமிழ் கட்சியின் கொள்கை முடிவில் தேசிய இனங்கள் நிலைப்பாடு அதான் நம்ம இப்போ பார்த்தோம். மற்ற தேசிய இனங்களை எவ்வாறு ஒன்றிணைக்கலாம்னு நம்ம வந்து சுருக்கமாக இந்த மாதிரி முன்னெடுப்புகள் வழியாட்டு இணைக்கலாம் அப்படின்னு நம்ம நம்ம பார்த்தோம். இவ்வளோதான் நம்ம பார்த்தது. இன்னொரு இன்னொரு சந்திப்பில் சந்திக்கலாம். மகிழ்ச்சி, நன்றி, நன்றி.